ரோப்புங்கடா போச்சு. மேடம் பாருங்க வர்றாரு மேடம். பாருங்க இடத்த வர்றாரு. பாருங்க எங்க மாநிலத்தில் நாங்க பாதுகாப்படுறோம் சார். நீங்க ஏன் சார் அவரு பாதுகாப்பு எங்க மாநிலத்தில் நாங்க பாதுகாப்படுறோம். நீங்க சார் கை வைக்காதீங்க சார் அவருக்கு. சார் அவர் மேல கை வைக்க கூடாதுங்க. தவறா போய் பெரிய தவறா போயிரு சார். மேடம் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை மேடம். பாதுகாப்பு எடுத்தா வர்றாங்க.
வண்டி தள்ளி விடுங்க, வண்டி தள்ளி விடுங்க. ஏங்க வழி விடுங்க. உடம்பு சரியில்லை, ஏதோ ஆட்டோ போலீஸ், தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் இருக்கு சார். தேவையில்லாம நீ பண்றீங்க. உடம்பு சரியில்லை.
இல்ல எங்க இருக்காங்கன்னு சொன்னா கூட போய்க்கோங்க.
ஐயா முருகா, அட முருகா, அது தாசில்தார் அதிகாரி சாக மாட்டானோ? முருகா, நீ இருக்கிறது இருந்தா வெளியே வரல செத்து சுடுகாடா போகணும். அவன் பொழுதுதான் வெளியே வரணும். அவன் பொண்டாட்டியோட தாலி எடுக்கணும். அட முருகா, அவனுக்கு குழந்தை இருந்தா அவனுக்கு கொல்லி மாடு ஆடுலாமே.
ஆனா அப்படி கால
நாங்கள் அடுத்த ஒரு தள்ளி நிற்கிறோம் கொஞ்சம்.
வண்டி வருது, இருங்க இருங்க இருங்க, வண்டி வருது இருங்க.
போடு.
இந்த வாகனத்தில் இருக்கிற காவல்துறை
ஒன்றும் இல்லையே, வலிக்கு ரொம்ப வலிக்குதா?
ஒன்றாகாது. எங்க அடிச்சாங்க?
போலாம் போலாம்.
எங்க அடிச்சாங்க? அதான் சார், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அதனால தான் பிடிச்சி கூப்பிட்டு வந்தேன். ஒன்றாகாது. ஜி ஹாஸ்பிட்டல் போகணும் ஜி. ஹாஸ்பிட்டல். ஆ
காவல்துறை யார் யார் இந்த வாகனத்தில் இருக்காங்களோ அவங்களையும்
அவர் யாரு? பேர் என்ன? அவர் யாரு?
சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, பரமசிவம்பாளையம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. முதல்ல நல்லா உட்காரு. நேரம் நேரம் எந்திரிச்சு உட்காரு. நேரம் எந்திரிச்சு உட்காரு. போய்க்கலாம், ஆஸ்பத்திரி போய்க்கலாம். நேரம் உட்காரு.
நேரம் கொஞ்சம் படுக்க வச்சுக்கலாமா?
நேரம் உட்காரு.
படுக்க வைக்கலாமா? வேண்டாம்,
இல்லை உட்காரட்டும், படுக்க வைக்க வேண்டாம், உட்காரட்டும்.
இன்றைக்கி காலையில் திருப்பூர் அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்பூர் ரூரல் எஸ்பியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஊர், அங்கே இருக்கக்கூடிய ஈசி வீராம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சின்ன குன்று, அந்த குன்றின் மேலே முருகன் கோவில் இருக்கிறது. அந்த முருகன் கோவில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டது. அது அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய எம்பி, கம்யூனிஸ்ட் எம்பியினுடைய சுப்புராயன் போன்றவர்கள் கடுமையாக முயற்சி செய்து அதை எடுக்கணுங்கிறதுக்கான முயற்சி செஞ்சுருக்காங்க. நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றம் கலெக்டர் வந்து இதில் கூப்பிட்டு விசாரித்து இதை உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு அது கடந்த 1.5 ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது அமைதியாக மக்கள் வந்து வழிபாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. வழிபாடு நடந்துகிட்ருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. திடீர்னு இன்னைக்கு காலையில் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் காவல்துறையோட உடனடியாக காவல்துறை நேரடியாக காவல்துறையோட பாதுகாப்போடு வந்து வருவாய்த்துறை அதை இடிக்கிறதுக்கான வேலையை தொடங்குறாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் ஐயா பாருங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கோவிலை இடிக்காதீங்க, நாங்கள் வந்து குன்று இருக்குது, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், அங்கே கோவில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது ரொம்ப பெரிய உயரம் கூட கிடையாது. நீங்கள் 100 அடி உயரம் இருந்தால் தான் அது மலையெல்லாம் சொல்லுவாங்க. குன்றுன்னு சொன்னால் அது வந்து சில 100 அடி இல்லை, ஒரு 20 அடி கூட இருக்காது அப்படிங்கிறாங்க அந்த விவரம் தெரிஞ்சவங்க, அந்த ஊரில் பார்த்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல முருகன் கோவில் வச்சு வழிபாடு பண்ணுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை இடிக்கணும்னு ஒற்றை காலில் அந்த இந்து விரோத எம்பியாக இருக்கக்கூடிய இந்த திமுக கூட்டணி, ஹிந்தி கூட்டணியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சுப்பராயன் அவர்களுடைய முயற்சியால் அவர் தான் இதை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் விவரம் அறிஞ்சவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையில் அதை இடிக்கிறாங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்து முன்னணிக்கு தகவல் கொடுக்குறாங்க. இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் இந்த இந்து விரோத திமுக அரசினுடைய கோவில் இடிப்பு பட்டியலில் இன்னொரு கோவில் சேர்ந்து விடக்கூடாது, அதை நேரில் போய் பார்க்கறதுக்காக அந்த இடத்த போகிறார். பார்வையிடுவதற்காக சென்ற நம்முடைய இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் kadeswara subramniam அவர்களை தடுத்து நிறுத்தி அவர் மீது தாக்குதல் நடத்தி காவல்துறை அவர் காலில் ஏற்கனவே ஒரு சின்னதாக அவருக்கு டயபெட்டிக் புண்ணு இருந்தது. அந்த புண்ணில் மிதித்து அவர் வந்து காலில் ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மிக கடுமையாக இந்த ஏவல் துறை, இந்த இந்து விரோத அரசாங்கத்தினுடைய ஏவல் துறை செயல்பட்டு இருக்கிறது. இந்த பாசிச உணர்வோடு செயல்படக்கூடிய இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை காவல்துறை மூலமாக ஒரு ஏவல் துறையை இந்துக்கள் மீதான ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமானது கண்டிக்கத்தக்கது. இது வந்து இதை தேசியவாதிகள் அத்தனை பேரும் ஆன்மீகவாதிகள் அத்தனை பேரும் கண்டிக்க வேண்டிய விஷயம். கோவில்களை மட்டுமே இடித்து வரும் இந்த இந்து விரோத அரசாங்கத்தின் இன்னொரு அடுத்த மைல்கல்லாக அடுத்த எண்ணிக்கையில் இன்னும் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறது இன்னைக்கு பெருமாள் நல்லூரில் இருக்கக்கூடிய அந்த முருகன் கோவில். அதனால் இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்த இந்து விரோத பாசிச திமுக அரசாங்கம் ஆட்சி ஆள்வதற்கு தகுதியற்ற அரசாங்கம், இது வீட்டுக்கு போக வேண்டிய அரசாங்கம். இந்த அரசாங்கம் ஒழிந்தே தீரணும். முருகப்பெருமான் முடிவு செய்திருக்கின்றார். முருகப்பெருமானை தொடர்ந்து தொட்டுட்டே இருக்கீங்க நீங்கள். நிச்சயமாக ஏற்கனவே இன்னைக்கு ஏன் ஏவல் துறை இந்த மாதிரி ஏறி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே மதுரை திருப்பரங்குன்றத்தில் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நீதிமன்றங்கள் உத்தரவு கொடுத்து அதை மேல்முறையீடு போய் மேல்முறையீட்டிலேயே நீதிமன்றங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றுவது தவறில்லை, அதை ஏற்றியே தீரணும், அரசாங்கம் இவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக நடக்கக்கூடாது, மத கலவரத்தை பிரச்சனையை தூண்டுற மாதிரி இந்த அரசாங்கம் நடக்குதுன்னு நீதிமன்றம் குற்றம் சாட்டி இருக்கிறதுனால இவர்களால் அந்த நீதிமன்ற குற்றச்சாட்டை, நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. அதன் காரணமாக, அதன் காழ்ப்புணர்ச்சி காரணமாக hindu munnani தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி hindu munnani தலைவர் மீதான தாக்குதலை இன்றைக்கு தொடுத்திருக்கிறது. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்த அரசாங்கம் பதவி விலக வேண்டும். அங்கு யாரெல்லாம் இந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் யார் அவர் தாக்குதலை தொடுத்தார்களோ, இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட செயலில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு தேசியவாதிகளுடைய எண்ணமாக, இந்து முன்னணியினுடைய எண்ணமாக. hindu munnani தலைவர் மீதான தாக்குதலை மிகவும் கண்டிக்கின்றோம்.